ஹலோ நண்பர்களே, இப்போ வந்து பார்க்க போகிறது இது தக்காளி செடிக்கு வந்து எப்படி வந்து குச்சி கட்டி அதுக்கு வந்து டொயின் கட்டுறது. இங்கே பாருங்கள், எல்லாம் கட்டிகிட்டு இருக்காங்க எங்கள் வீட்டில்.
வந்தான்னு வச்சுக்க செல்லெல்லாம் உடச்சிருவோம்.
இங்க பாருங்கள், இங்கே ஃபஸ்ட்டு இங்கே கட்டிகிட்டு இருக்கிறது என் அண்ணன் பொண்ணு நித்யஸ்ரீ. அவள் எப்படி கட்டிகிட்டு இருக்கா அப்படின்னு பாருங்கள். நித்யா, நித்யா அந்த பக்கம் திரும்ப எப்படி எப்படி கட்டுறதுன்னு கட்டி காட்டுவான்னு. ஃபஸ்ட்டு கீழே கட்டிடணும் செடியில்.
அது எல்லாருக்கும் தெரியும்.
கீழே கட்டிட்டு அந்த டொயினை மேலே கட்டுறது பாருங்கள்.
அவன் என்ன இப்படியே
இவ்வளோதாங்க, இது மாதிரி தாங்க கட்டுறது. எவ்வளோ வேகமாக கட்டிகிட்டு இருக்காங்க பாருங்கள். இது மாதிரி தக்காளி செடி கட்டும்போது வந்து நம்மளுக்கு வந்து மழை காலத்தில் வந்து தக்காளி செடி வந்து கீழே விழாமல் இருக்கும். அப்போ வந்து காய்ங்களெல்லாம் அடிபடாமல் அழுகாமல் இருக்கிறதுக்கோசரம் தான் இந்த மாதிரி மெத்தட் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த பக்கம் நிற்கிறது எங்கள் ஒய்ஃப் கட்டிகிட்டு இருக்காங்க. ரோஜா, எங்க திரும்ப இந்த பக்கம் ரோஜாவும் திரும்ப இந்த பக்கம் இவங்க. ரோஜா, நீங்கள் எப்படி கட்டுறீங்கன்ட்டு காட்டுங்க. பாருங்க, இதுவும் அதே மாதிரி கீழே தான் கட்டணும். ஃபஸ்ட்டு செடியில் கீழே கட்டிட்டு அப்புறம் மேலே ஒரு டொயின் கட்டுவாங்க க்ரீன் கலரில்.
சொல்லியிருந்தேன் ஒரு டவுட், கீழே ஒரு டைம் மேல ஒரு டைனா.
அந்த டொயின் கட்டிடுவோம்.
ரோஜாக்கா வாயை திறக்கவும் இருக்குது பாத்தியா?
அதே மாதிரி பாருங்கள், எங்கள் கட்டிகிட்டு இருக்கிறது எங்கள் அண்ணன் ஒய்ஃபு நித்யா.
ஹாய்.
பாருங்கள், ஆய் காட்டிகிட்டு இருக்காங்க.
ஒரேனா இவங்க எல்லாம். நான் அதுக்குதான் சொன்னேன்.
எவ்வளோ அழகாக பாருங்கள் கட்டிகிட்டு இருக்காங்க. செடி பாருங்கள், எவ்வளோ க்ளீனாக அழகாக இருக்குது பாருங்கள் செடி.
தாய் குலத்தை விட்டுட்டியா? தாய் குலமே.
அடுத்தது எங்கள் அண்ணா ஒய்ஃபு கட்டிகிட்டு இருக்காங்க, விஜயலட்சுமி. பாருங்கள், ஃபஸ்ட்டு அவங்க கட்டுறது பாருங்கள், கீழே தான் கட்டணும். கீழே கட்டிட்டு
ஜூம் போயா, ஜூம் போயா.
மேலே மேலே கட்டணும்.
அட போறையா, என்னதான் இப்ப என்ன உன் பேசுறேன். ஆமா, ஓவர்
ஆ,
நெக்ஸ்ட் மம்மி.
இப்போ எப்படி கட்டுறதுன்ட்டு வந்து எங்கள் அண்ணி வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சொல்லி எப்படி கட்டுறதுன்ட்டு.
டக்குன்னெல்லாம் பேச வராதே.
ஃபேஸாக பேசுகிறது தான், ஏன் இங்கே பேசுகிறது தான்.
டான் இது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்தது
எப்படி எக்ஸ்பிளைன் பண்ண கட்டுறது?
அது அவகிட்ட நமக்கு டக்குன்னு பேச வராது குமாரப்பா.
நீங்கள் பேசுகிறது கட்டுறதெல்லாம் ஒன்று தான். அடுத்தது இங்கே எங்கள் தாய் குலம் கட்டிகிட்டு இருக்கு பாருங்க அங்கே. எங்கள் அம்மா பாருங்க திட்டுறாங்க. ஆ.
லைவா?
லைவெல்லாம் இல்லை, இது லாங் வீடியோ இது.
எடிட் பண்ணி தானே போடுவேன்?
ஆ.
நீ போட மாட்ட.
போட்டுருவேன்.
இல்ல, போட்டுரு. நான்லாம்
இங்கே இருக்கிறது எங்கள் பெரிய அண்ணா வீட்டு பொண்ணு அனு.
பேசுறத விட்டுட்டு
அனு.
ஆஹா, நீ அவன் போட்ட.